வரக்கூடிய நவம்பர் மாதத்தில் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை யமனீஸ்வரர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சதயம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் முந்நூற்றி ஒன்பது டிகிரி கும்ப ராசி கடக லக்னத்தில் இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படக்கூடிய மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளை கொண்டு தான் முழுமையான நவம்பர் மாத பலன் நம்ம பார்க்க போகிறோம். நவம்பர் முப்பது வரை, நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை காலச்சக்கரத்துக்கு நாலாவது பாவகத்தில் குரு பகவான் அதிசாரத்தில் இருக்கிறார். புனர்பூச நட்சத்திரம் நாலாவது பாதம் தொண்ணூறு டிகிரியில் இருக்கக்கூடிய குரு எந்த மாதிரியான பலன் தருவார்? காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பூரம் நட்சத்திரம் மூணாவது பாதத்தில் சரியாக நூற்றி நாற்பத்தி ஒரு டிகிரியில் இருக்கிறார். காலச்சக்கரத்துக்கு ஆறாவது பாவகன் சொல்லக்கூடிய கன்னியில் சுக்கிர பகவான் இந்த மாத தொடக்கத்தில் சித்திர நட்சத்திரம் ரெண்டாவது பாதம் நூற்றி எழுபத்தெட்டு டிகிரியில் இருக்கிறாரு. இந்த நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதியே துலாமுக்கு போயிடுவார், மூல திருவோணம் அடைவார் சுக்கிரன். அப்போ அவருடைய பலன் எந்த மாதிரி இருக்கும்? காலச்சக்கரத்துக்கு ஏழாவது பாவகத்தில் சூரிய பகவான் நீச்ச பங்கம் அடைஞ்சிருக்கிறார். சுவாதி நட்சத்திரம் மூணாவது பாதத்தில் சரியாக நூற்றி நாலு டிகிரியில். காலச்சக்கரத்துக்கு எட்டாவது பாவகம் விருச்சிகத்தில் மேஷராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் விசாகம் நட்சத்திரம் நான்காவது பாதத்தில் இரநூத்தி பதிமூணு டிகிரியிலையும், அதே பாவகத்தில் புதன் இரநூத்தி பதினெட்டு டிகிரி அனுச நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் புதனும், காலச்சக்கரத்துக்கு பதினோராவது பாவகத்தில் சந்திரனும் ராகுவும், ராகு புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் முதல் பாதம் முன்னூற்றி இருபத்தி ஒரு டிகிரியில் ராகுவும், சந்திர பகவான் சதய நட்சத்திரம் முதல் பாதத்தில். காலச்சக்கரத்துக்கு பனிரெண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய மீனத்தில் சனி பகவான் வக்கரத்தில் புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சாரம் குரு பகவானுடைய பார்வையில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு டிகிரியில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான மாறுதலையும் மாற்றங்களையும் ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று மட்டும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கிடுங்க. நேரகாலங்கள் ஒரு மனுஷனுக்கு சாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஆண்டியா நாம் இருந்தாலும் அரசனாக்கிடும் இந்த பிரபஞ்சம். அதே நேரகாலங்கள் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாக நாம் இருந்தாலும் ஆண்டியாக்கிடும் இந்த பிரபஞ்சம். அதை மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. நேரகாலங்கள் சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்குதான்றது நம்ம ஜாதகத்தில் தான் தெரிஞ்சுக்கிட முடியுமே தவிர வேறு எந்த வகையிலும் தெரிஞ்சுக்கிட முடியாது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் ஜோதிடத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
பேனா பேப்பர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மனுஷனுடைய தலையெழுத்து இதில் தான் தெரிஞ்சுக்கிட முடியுன்றதுனால தான் ஓலைச்சுவடியில் இந்த பொக்கிஷத்தை உருவாக்கி கொடுத்தாங்க. ஜோதிடர்கள் வேணும்னா தப்பாக இருக்கலாமே தவிர ஜோதிடம் ஒருபோதும் தப்பாகாது. முழுமையான பதிவு ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான நவம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு தனஸ்தானாதிபதியாக வரக்கூடியவரும் புதன் தான், புத்திரஸ்தானாதிபதியாக வரக்கூடியவரும் புதன் தான். நவம்பர் மாதம் தொடக்கத்தில் இருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை அந்த புதன் ரிஷபராசிக்கு ஏழாவது பாவகத்தில் ஏழாவது பாவகத்துக்கு அதிபதி திருமணஸ்தானாதிபதியோட சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய அற்புதமான தருணம். இதில் ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு மூன்றாவது பாவகத்தில் அதிசாரத்தில் இருக்கக்கூடிய குருவுடைய பார்வையில தான் திருமணஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா, புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காங்க. அப்போது செவ்வாய் குரு பகவானுடைய சாரத்தில் வேற இருக்கிறார். தீராத திருமண தடைகள் தீரும். அதே மாதிரி திருமணமாகிய குழந்தை பாக்கியம் இல்லை, போகாத கோவில் குளம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லைனாலும் இந்த நேரத்தில் நூறு சதவீத நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து சரியாக இருபத்தி மூணு தேதி வரை அந்த புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் சரியாகிறதுக்கு உண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. புத்திரகாரகன் சொல்லக்கூடிய குரு புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனை பார்க்கிறார். அந்த புதன் உங்கள் ராசியை பார்ப்பது. ஒரு சிலருக்கு ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி இந்த ரெண்டு நாள் நவம்பர் ஒன்று நவம்பர் ரெண்டாம் தேதி, அதாவது திருமணமாகி பதினஞ்சு வருஷம் ஆகுது, இருபது வருஷம் ஆகுது, அதாவது இயற்கையாக எங்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகலை, செயற்கையாக குழந்தை பாக்கியத்தை உருவாக்கிக்கிறோம், மெடிசன் மருத்துவம் ரூபத்தில் நாங்கள் பார்த்துக்கிறோம்னா நவம்பர் ஒன்று ரெண்டு நல்ல நேர காலங்கள். அதுக்கும் என்ன காரணன்றது சொல்லிடுறேனுங்க. இந்த சுக்கிர பகவான் அப்படின்றவர் ரிஷப ராசியாதிபதி, அதே போக அது போக அந்த ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி ருணரோக சத்ருஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. அந்த சுக்கிரன் குரு பகவானுடைய, அதாவது சுக்கிரன் அஞ்சாவது பாவகம் புதனுடைய வீட்டில் இருக்க, புதன் உங்க ராசியை பார்க்க, அதாவது புத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் இருந்து புத்திரஸ்தானாதிபதி சுக்கிரனுடைய வீட்டை பார்க்க, இந்த சூழல், அதாவது இது செயற்கையாக குழந்தை பாக்கியம் இல்லைங்க, மருத்துவ ரூபத்தில் மருத்துவத்தில் நான் பார்த்துக்கிறேனுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த சுக்கிரன் நாலாவது அஞ்சாவது பாவகம் புத்திரஸ்தானத்தில் இருக்கிறது நமக்கு ப்ளஸ்ஸுங்க. அது வந்து நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். அப்போ ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி அந்த ரெண்டு நாள் மட்டும்தான் கன்னின்னு சொல்லக்கூடிய, அதாவது ரிஷபராசிக்கு அஞ்சாவது பாவகம் கன்னி வருங்க, கன்னி ராசி வரும். அஞ்சாவது பாவகத்தில் சுக்கிரன் இருக்கிறது. இந்த தருணம் வந்து செயற்கையாக குழந்தை பாக்கியம் உருவாக்கிக்கிறவங்களுக்கு இது பிரகாசமான ஒரு நேரமாக இருக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதுபோக மன அழுத்தம் அதிகமாக இருக்குதுங்க, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குதுங்க, இதுலேருந்து விடுபடுவோமா விடுபடமாட்டோம்னு எனக்கு தெரியலைங்க அப்படின்னா தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் சனி பகவானுடைய சாரத்தில் இருக்கிறார். மகாலட்சுமி அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அனுசம் நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில் சனி பகவான் நம்ம ராசிக்கு பதினோராவது பாவகத்தில் இருந்து குரு பகவானுடைய பார்வையில் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். பொதுவாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு ரிஷப ராசியாதிபதி சுக்கிரன் கொடுக்காத ஒரு யோகத்தை சனி பகவான் தான் தருவார். அப்போது சனி பகவானும் இந்த நேரத்தில் நூறு சதவீதம் பிரகாசமான ஒரு சூழலில் இருக்கும். குரு பகவானுடைய வீட்டில், குரு பகவானுடைய நட்சத்திரத்தில், குரு பகவானுடைய பார்வையில். அந்த குரு நமக்கு பாதகாதிபதியாகவே இருந்தாலும் அதிசாரத்தில் மூணாவது பாவகத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் தனஸ்தானாதிபதியும் பார்க்கிறாரு, திருமணஸ்தானாதிபதியும் பார்க்கிறாரு, தொழில் ஸ்தானாதிபதியும் பார்க்கிறாரே. அப்போ அந்த தொழில் ஸ்தானாதிபதி உங்கள் ராசியை பார்க்கிறாரு, தனஸ்தானாதிபதி உங்கள் ராசியை பார்க்கிறாரு, திருமணஸ்தானாதிபதி உங்கள் ராசியை பார்க்கிறாரு, புத்திரஸ்தானாதிபதி உங்கள் ராசியை பார்க்கிறாரு. உங்கள் மனசில் என்ன இருக்கும்? ஐயா யார் எங்கே பார்த்தா எனக்கு என்ன சாமி, எனக்கு என்ன நல்லது நடக்கும், அது எனக்கு சொல்லுங்க அப்படின்னா அதை தானங்க நான் விவரமாக சொல்கிறேன். தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் சரியாகும், பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கான பாதை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். நம்ம மனசால் எப்பயுமே நம்ம பிரச்சனை நம்ம கம்மி பண்ண மாட்டோம். பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சோம்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கமிட்மெண்ட் வச்சுக்குவோம். சரி, பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிச்சா பன்னெண்டாயிரம் ரூபாய் போக மீதி மூவாயிரம் ரூபாய் மிச்சம்தான் நினைப்போம். பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற நேரத்தில் இருபதாயிரம் ரூபாய் கமிட்மெண்ட் வைப்போம். தேவைகள் அதிகம், அதாவது வசதி பெருகினால் தேவைகள் பெருக தான் செய்யும். இந்த ரிஷபராசிகளை பிறந்தவங்களுக்கு இந்த நேரத்தில் நிம்மதி சந்தோஷத்தை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. எத்தனையோ பேர் பொருளாதார ரீதியாக கணவன் மனைவிக்குள்ளார ஏகப்பட்ட பிரச்சனை, சிக்கல், பிரிவினை, குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறேன் சாமி அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்திருக்கலாம். இந்த நேரத்தில் ஒரு சுபிட்சமான அனுகூலம் இந்த பிரபஞ்சம் கொடுக்குன்றதுல மாற்று கருத்து கிடையாது. அதுபோக சுய தொழில் செய்யணுன்ற ஆசையில் இருக்கிறீங்க, செய்ய முடியலையேன்ற ஆதங்கத்தில் இருக்கிறீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் வந்து மூல திருகோணம் அடைகிறார். சுக்கிரன் மூல திருகோணம் அடைகிறார் அப்படின்னா சுக்கிரன் யாருடைய சாரத்தில்? செவ்வாவுடைய சாரத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது பாவகத்தை பார்ப்பார். அந்த ரெண்டாம் தேதியிலிருந்து சரியாக இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சுய தொழில் செய்யணுன்ற எண்ணங்கள் வேண்டாம். உங்கள் ராசிநாதன் மறையும் பொழுது இருபத்தி ஆறு தேதிக்கு மேற்கொண்டு முப்பது தேதிக்குள்ளார அந்த நாலு நாள் சுய தொழில் செஞ்சிங்கன்னா பிரமாதமாக இருக்கும்.
பட்டம் பார்த்து தானே பயிர் செய்யணும். நினச்ச நேரத்தில் நினச்ச விதையை விதைச்சிட முடியாது பாருங்க. விதைச்சா வெ விதைச்ச விதை என்னவோ விளைஞ்சிரும், விளைஞ்சது வீடு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ரிஷபராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சுயதொழில் செய்யணும், இல்லை ஏதாவது ஒரு ஒரு மனை வாங்குற மாதிரி, இல்லை ஒரு வீடு வாசல் வாங்குற மாதிரி, வாகனம் வாங்குற மாதிரி ஒரு முக்கியமான அத்தியாவசியமான ஒரு முடிவினை எடுக்கணும்னா இந்த நவம்பர் மாதம் ரெண்டு தேதியிலிருந்து இருபத்தி ஆறு தேதி வரை கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு ஏற்றம் இருக்காது. உங்களுடைய ராசிநாதன் அவர் மூலத்திருகோணம் அடைகிறது நல்லதாக இருந்தாலும் மறைவு ஸ்தானத்துக்கு போயிடுவார், அது சிறப்பாக இருக்காது. ஏன்னா தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த புதனுக்கு பனிரெண்டாவது பாவகத்தில் சுக்கிரன் வந்துடுவார், அது சுபிச்சம் கிடையாது. அந்த இருபத்தி நாலு நாள் ரெண்டு தேதியிலிருந்து இருபத்தி ஆறு தேதி வரை முக்கியமான முடிவுகள் எடுக்காமல் இருந்தால் சரி, ஏன்டா செஞ்சோம் எதுக்குடா செஞ்சோன்ற வருத்தங்கள் கொடுத்துரும். அதே மாதிரி படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த நேரம் நல்ல விதமாக இருக்குமா? படிப்பு ஸ்தானாதிபதி புதன் தானே, படிப்பு காரகனும் புதன் தானே, உங்கள் ராசியை பார்க்கிறாரே, படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் அமையும், வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும், கல்வியால் நீங்கள் மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் கொடுக்க தான் செய்யும். குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் உருவாகும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி நான் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, நான் முதல்லயே சொல்லிவிட்டேனுங்க, திருமணத்தில் இருக்கிற தடைகளும் புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகளும் சரியாகிறதுக்கான பாதையை அந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. சூரியன் வந்து சுபஸ்தானாதிபதி, அவர் வந்து நீச்ச பங்கம் அடைஞ்சிருக்கிறாரு. இந்த மண்ணு மனம் வாங்குறதுல கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யணும். ஏன்னா சுபஸ்தானாதிபதி நீச்ச பங்கம் அடைஞ்சிட்டாரு. பத்து லட்ச ரூபா சொத்தை வந்து நம்ம பதினஞ்சு லட்ச ரூபாய் போட்டு வாங்குற மாதிரி ஆகி போயிடும். அதனுடைய விலை கம்மியாக தான் இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம செயல்படும் பொழுது ஆர்வத்தால் கொஞ்சம் கூட குறைச்சலாக வாங்குற மாதிரி சூழ்நிலைகள் கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மற்றபடி வரக்கூடிய நவம்பர் மாதத்தில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு சிந்திச்சு செயல்பட்டால் ஏற்றங்கள் உறுதி, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது போக நம்ம வார பலன்கள் கொடுக்க தான் செய்யும். ஒவ்வொரு ஏழு நாள் ஒவ்வொரு வாரத்துலையும் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படின்றத நம்ம கொடுக்க தான் செய்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிடுங்க. இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய நவம்பர் மாதம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபது சதவீதம் சாதகமாக இருக்கும். முப்பது சதவீதம் பாதகமாக இருந்தாலும் எழுபது சதவீதம் நிச்சயமாக ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் நல்ல ஒரு பலனை கொடுக்கும்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குதுன்றது தெரியல. உங்களுடைய சுய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற பலாபலன்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு விவரத்தை சொல்கிறேனுங்க. சரிங்களா? இந்த பதிவு ரிஷபராசியில் பிறந்துள்ளவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் ரிஷபராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன், திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.